பக்கவாதம் வந்துச்சு. எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே பக்கவாதம் கிடையாது, யாருக்குமே வந்து பக்கவாதம் கிடையாது. அப்போ வந்து நான் பிரபலமான போரூரில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்கள் அம்மாவை நான் தான் கூப்பிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணேன். தூக்கிட்டு தான் போனோம். போகிறப்ப பக்கவாதம் ஒரு சைடு ஃபுல்லாகவே விழுந்துச்சு, ஒரு பக்கம் கொஞ்சம் லைட்டாக இருந்து. அப்போ அந்த டாக்டர் எல்லாத்தையும் வந்து அப்போ யாருமே வரல. யாருன்னா எங்கள் அக்காக்கெல்லாம் தகவல் யாரும் அதுக்கப்புறம் தகவல் தெரிஞ்சு எல்லாம் வந்தாங்க. அப்போ நான் தான் முழுசாக வந்து பார்த்துட்டேன், எல்லாமே பார்த்ததுனால. அப்போ டாக்டர் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டார். கேட்டால் உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்குன்னா இந்த மாதிரி பக்கவாதம் இருக்கா, உங்கள் அம்மா பாட்டிக்கு அந்த மாதிரி? யாருக்குமே கிடையாது. ரெண்டாவது கேட்ட கேள்வி நான் கேட்டேன்னா, எப்பயாவது உங்கள் அம்மாவுக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் வந்து ரொம்ப ஆழமாக என்ன அடிபட்டுதான்னு கேட்டேன். நான் வந்து எப்படி சொல்ல முடியும்? அப்போ நான் வந்து என்ன சொன்னேன், இல்லை சார் தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அது எனக்கு தெரியும், ஆனால் அங்கே சொல்லி என்ன ஆக போகுது, எப்படி இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அந்த கேள்வி கேட்ட உடனே எனக்கு சுரீர்னு எனக்கு அடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த அதை கண் கூட நம்ம பார்த்தது நான் தானே, எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து தயவு செய்து நான் சொல்றது கேட்டேன்னா, யாரும் வந்து நீங்கள் வந்து நீங்கள் என்ன பழக்கம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, அது வந்து ஆனால் குடிப்பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மறக்க வைக்கிறது. இப்போ மற்ற பழக்கங்கள் வந்து உங்களை மறக்க வைக்காது. நீங்கள் பணம் வந்து நீங்கள் சீட்டாடுறீங்க, சூதாடுறீங்க, அது வந்து நீங்கள் அதுவும் செய்யக்கூடாது, அதை நான் ஆதரிக்கல. ஆனால் மது பழக்கன்றது உங்களை மறக்க வைக்கிறது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்றதே தெரியாத உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மது பழக்கம் போது உங்களை நிர்வாணமாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ எடுத்துட முடியும் யாருமே. அப்போ முழுக்க முழுக்க மானம் சார்ந்தது. முழுக்க முழுக்க நீங்கள் உங்களோட உங்களை நீங்கள் எங்கே இருக்கிறீங்க கூட உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் செய்யறது தான் அந்த மது. உங்களை உங்களே மொத்தமாக நீங்கள் இழக்க வைக்கிறது. ஆனால் அதை செய்யவே செய்யக்கூடாது. ரெண்டாவது கேட்டால் தயவு செஞ்சு இந்த காணொலியை கடைசியாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு மனைவி மீது கருத்து வேற்றுமை இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் முடிஞ்சால் சேர்ந்து வாழுங்க, இல்லைன்னா நீங்கள் பிரிஞ்சு கூட போயிருங்க. ஆனால் அடிக்காது.